ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்களொருவரின் காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய தினம் நம்ம வாசிக்க இருக்கிற வசனம் ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அநேக நேரங்கள்ல நம்ம சோர்வுக்குள்ளாகும் பொழுது, அநேக நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகளை நம்ம சந்தித்து கொண்டே இருக்கும் பொழுது நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். ஒருவேளை வியாதியின் நிமித்தம் நமக்குள்ள ஒரு சோர்வு வந்து விடுகிறது. அந்த சோர்ந்து போகிற நேரத்துல யாருமே நம்மளை தேற்றுவதற்கு எதிர்பார்த்த ஒரு எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியாத ஒரு சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும். ஒருவேளை அவர்கள் நம்மளை கண்டுகொள்ளாம கூட விட்டுருவாங்க. யாரெல்லாம் நம்மளை ஆதரவா இருப்பாங்க, நமக்கு வந்து ரொம்ப பட்சமாய் செயல்படுவார்கள் என்று நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களோ அவர்கள் எல்லாரும் நம்மளை விட்டு தூரமாய் விலகி போயிடுவாங்க. ஆனா கர்த்தரை நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல ஆண்டவர் தேற்ற ஆண்டவர் ரெடியா காத்திருக்கிறாரா. இன்னைக்கு நீங்க எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க? வியாதியினாலயா? இல்லைன்னா என்னுடைய காரியங்கள் எல்லாம் இப்படியே போய் கொண்டு இருக்கிறது என்று நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஒரு நாள் கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கும்படி அவர் உங்களை தேற்ற வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அவர் எருசலேமில் இங்க மாத்திரம் உங்களை தேற்றுகிற தேவன் அல்ல, எருசலேமிலும் தேற்றப்படுவீர்களாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க இந்த காணுகிற போராட்டங்கள்ல ஆண்டவர் உங்களை கைவிட்டு உங்களை தூரமாய் போகிற தேவன் அல்ல, அவர் உங்களை காண்கிற தேவன். அவர் உங்கள் போராட்டங்களை எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றித்தர, உங்களை மீண்டும் பயன்படுத்த ஆண்டவர் உங்களை தேற்றி உங்களை அந்த நல்ல பாதையில வழிநடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த பாடுகள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு மேல நிற்காது. நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. வருடத்தின் இறுதிக்குள்ள வந்துட்டோம், இன்னும் நம்முடைய காரியங்கள் இப்படியே இருக்கிறது, இனிமேல் நம்ம இருப்போமா பிழைப்போமா என்று நீங்கள் எந்த விதத்துல கலங்கி தவிக்க வேண்டிய காரியம் கவனம் எந்த இதில் நீங்க கலங்கி தவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களை தேற்ற ரெடியா இருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாரு. அதனால நீங்க கர்த்தரை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. அவர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து உங்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் உங்களை நிச்சயமாய் வழி நடத்துவார். என்னையும் வழி நடத்தின தேவன். இதே போல எங்கள் எல்லா எல்லா ஜனங்களையும் யாரெல்லாம் நம்பினாங்களோ அவங்களை எல்லாரையும் தலைமுறை தலைமுறையா வழி நடத்தி வந்த தேவன் உங்களையும் வழி நடத்த வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஒரு துளி கூட சந்தேகப்படாதீங்க. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே அப்பா, எங்கள் சோர்வுகளின் நிமித்தம், எங்கள் பலவீனங்களின் நிமித்தம், எங்கள் வியாதிகளின் நிமித்தம், எங்கள் தோல்விகளின் நிமித்தம் நாங்கள் மிகவும் துவண்டு போயிட்டோம் சுவாமி. யாரெல்லாம் எங்களை தேற்றுவாங்க, எங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு நம்பணுமோ அவங்க எல்லாம் எங்களை விட்டுட்டாங்க ஏசப்பா.
தகப்பனே, இப்பொழுது மனம் நுவந்து அப்பா உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம், கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம் சுவாமி. அப்பா, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல என் தேவனாய கர்த்தர் எங்களை தேற்றுவீர் என்று பார்க்கிறோம் ராஜா. எங்களை தேற்றுங்கப்பா. தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அப்பா எங்களுக்குள்ள வந்து எங்களை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் இழந்து போன காரியங்கள், தோற்று போன காரியங்கள் அப்பா, நாங்கள் பலவீனப்பட்டு போன காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு எடுத்து போடுங்க அப்பா. நாங்கள் தேற்றப்பட்டு அப்பா தகப்பனே மீண்டும் அந்த புதிய வாழ்க்கையை புதிய வடி அப்பா புதிய கோணத்துல அப்பா நாங்கள் செயல்பட எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபையும் பலனையும் ஆரோக்கியத்தை சக்தியை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே செய்ய போகிறீர், எங்களை ஆற்றி தேற்றுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you, God bless you.